விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறார். ஸ்கிரிப்ட மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம்.
ஆமா, நான் பேசுன விஷயத்தை தான் பேசுவேன். உங்களை மாதிரி நான் பச்சோந்தியா ஆளுக்கு மாத்தி மாத்தி பேசுறதுக்கு? நான் சமூக நீதி வேணும்னு பேசுவேன், நான் எல்லாரும் சமம்னு பேசுவேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் பேசுவேன். எனக்கு சிஏஏ சட்டம் வேணான்னு பேசுவேன், எனக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு பேசுவேன், எனக்கு நீட் தேர்வு வேணான்னு தான் நான் பேசுவேன். ஆனா பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நீங்க மாத்தி மாத்தி பேசுவீங்க. நீங்க திரு ஓபிஎஸ் தான் வேற மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா
எப்ப பார்த்தாலும் திரு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் 3 வருஷமா காட்டிட்டு இருக்கிற. 3 வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கிற. எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்று எங்களுடைய இதய புரட்சி தலைவி அம்மா மத்தியிலே கோரிக்கை வைச்சார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று மத்திய அரசாங்கம் எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே கொண்டு வந்தது. நாங்களும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்று பல முறை நாங்கள் மத்திய அரசிலே வற்புறுத்தியிருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேணும். ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்ல. அதனால என்ன பயன்? விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறார். ஸ்கிரிப்ட மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம். 38 நாடாளுமன்ற உங்களுக்கு தந்தாங்க. 2019 திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு வாய்ப்பை தந்தார்கள். இந்த செங்கலை கொண்டு போய் அங்க காட்ட வேண்டியதானே? 38 பேரும் நாடாளுமன்றத்தில் காட்டி நிதியை பெற்று அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டியிருக்கலாம். இல்ல, தில்லு திராணி தெம்பு இல்ல. கேட்க வேண்டிய இடம் நாடாளுமன்றம். அதுக்காகத்தான் திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டு மக்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அங்க பெஞ்ச தேய்ச்சிட்டு வாய் மூடி மௌனம் சாட்சி விட்டு இங்க வந்து செங்கலை தூக்கிட்டு இருக்கிறார். உண்மையிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே விரைந்து கட்ட வேண்டும், அதற்கு தேவையான நிதி பெற வேண்டும் என்றிருந்தால் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்திருக்க வேண்டும், அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே ஒத்து வைக்கின்ற அளவிற்கு 38 நாடாளுமன்ற உங்களிடத்திலே இருக்கின்றார்கள். செய்யல, அதுக்கு துணிவில்லை, திராணி இல்ல. இங்க வந்து செங்கலை புடிச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வித்த காட்டிட்டு இருக்கிற. என்ன மக்கள் குடும்பம் வச்சிட்டு இருக்க நினைக்கிறியா?
தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவர்கள். நீ சொன்னதெல்லாம் நம்பருக்கு தயாரா இல்ல. எனக்கு முன்னாலே சொன்னாங்களே, இங்கே கூட நீட் தேர்வை பத்தி சொன்னாங்களே, இப்போ நீட் தேர்வு எடுத்துக்கிட்டாங்க. நீட் யாரு கொண்டு வந்தது? உனக்கு தெம்பு திராணி இருந்தா நேரடியா நான் மைக்கு பிடிக்கிறேன், நீயும் மைக்கு பிடி, பேசு. யாருடைய ஆட்சியில கொண்டு வந்தது? நான் இருக்குது, ஆதாரம் இருக்குது. Notification MCI, Medical Council of India, 2010 December 21 தேதி மத்திய அரசு வெளியிடுறாங்க. அப்ப மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, திமுக இணை அமைச்சர் நாமக்கல் காந்தி செல்வன் இருக்கிறார். அப்பத்தாயா நீட் தேர்வு கொண்டு வந்த
திரு மோடி அவர்களை, திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களை, நீங்க இதை பத்தி பேச முடியுமா தைரியமா? திரு மோடி கிட்ட? திரு மோடி அவர்கள், திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு? உதயநிதி ஒரே மாதிரி பேசுறாரு, பேசின விஷயத்தையே பேசுறாரு. ஆமா, நான் பேசின விஷயத்தை தான் பேசுவேன். உங்களை மாதிரி நான் பச்சோந்தியா ஆளுக்கு மாத்தி மாத்தி பேசுறதுக்கு? நான் சமூக நீதி வேணும்னு பேசுவேன், நான் எல்லாரும் சமம்னு பேசுவேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் பேசுவேன். எனக்கு சிஏஏ சட்டம் வேணான்னு பேசுவேன், எனக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு பேசுவேன், எனக்கு நீட் தேர்வு வேணான்னு தான் நான் பேசுவேன். ஆனால் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நீங்க மாத்தி மாத்தி பேசுவீங்க. நீங்க திரு ஓபிஎஸ் தான் வேற மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா படுத்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்கரன் அடிப்பீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்க திருப்பி போய் விழுங்க பாருங்க, அந்த அம்மா காலில் விழுந்து பாருங்க பாப்பா, எட்டி ஒரே உத உதைக்கும் அந்த அம்மா. ஏன்னா அந்த அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மாவோட காலை வாரி விட்டவர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அந்த அம்மா ஜெயிலுக்குள்ள போனோன்னு என்ன சொன்னாரு? நீயா என்ன முதலமைச்சர் ஆக்குன அப்படின்னு கேட்டாரா இல்லையாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். இவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கறதுக்கான நேரம் தான் ஏப்ரல் 19. நீங்க தயாராகணும். நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு அண்ணன் திரு கலாநிதி வீராசாமி அவர்களை 6 லட்சம், மறக்க மாட்டேன், 6 லட்சம் வாக்கு